நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். கற்றதனால் ஆய பயனென்கொல் அறிவன் நற்றார் தொழார் எனின். விளக்கம்: தன்னைவிட அறிவில் மூத்த பெருந்தகையாளரின் முன்னே வணங்கி நிற்கும் பண்பு இல்லாவிடில் ஒருவர் என்னதான் கற்றிருந்தாலும் அதனால் என்ன பயன்? பயன் ஒன்றுமில்லை.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
ராஜீவ்காந்தி பிறந்த தினம் சிலைக்கு ஆளுநர், முதல்வர் மரியாதை. கட்டுப்பாட்டை இழந்த வேன் மோதி பெண் பலி. பதபதைக்கும் சிசிடிவி காட்சி. ஐந்து கோடி மதிப்பிலான இடத்தை அபகரிக்க முயற்சி. முன்னாள் அமைச்சர் மிரட்டுவதாக பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற முதியவர் கண்ணீர்.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரி கடலூர் சாலையில் கட்டுப்பாட்டை இழந்த பெண் எதிர் சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த பெண் மீது மோதும் பதபதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. மேலும் விபத்தில் சிக்கிய பெண் உயிரிழந்த நிலையில் இது தொடர்பாக போக்குவரத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி இளங்கோ நகரை சேர்ந்தவர் சுரேஷ். இவர் நேற்று இரவு தனது தாய்க்கு ஜிப்மர் மருத்துவமனையில் உடல் பரிசோதனை செய்து கொண்டு அவருக்கு சொந்தமான டெம்போ வேனில் தனது தாயை காரைக்காலில் உள்ள வீட்டில் விடச் சென்றார்.
வேனை சண்முகப்பிரியன் என்கிற நபர் ஓட்டினார். இந்த நிலையில் கடலூர் சாலை அரியாங்குப்பம் காவல் நிலையம் அருகே வேன் சென்று கொண்டிருந்த போது அங்கு நின்று கொண்டிருந்த ஒரு வாகனம் மீது மோதாமல் இருக்க வேனை ஓட்டுநர் லேசாக திருப்பியுள்ளார். அப்பொழுது அங்கிருந்த பேரிகேட் மீது மோதிய வேன் கட்டுப்பாட்டை இழந்து எதிர்சாலைக்கு ஓடி எதிரே இருசக்கர வாகனத்தில் வந்த பெண் மீது மோதியது. இதில் அந்த பெண் தூக்கி வீசப்பட்டார். அதில் அவருக்கு முன்தலையில் பலத்த அடிபட்டிருந்த நிலையில் சாலையில் அவ்வழியே சென்றவர்கள் அந்த பெண்ணை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற போது அவர் உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து குறித்து தெற்கு போக்குவரத்து போலீசாருக்கு அளிக்கப்பட்ட தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வேன் ஓட்டுநரை கைது செய்து அவரிடம் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் வேனில் பிரேக் பிடிக்காததால் கட்டுப்பாட்டை இழந்து இந்த விபத்து நடந்தது தெரியவந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்த பெண் குறித்து விசாரணை செய்தபோது அவர் கொம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த தியேட்டர் ஊழியர் ராம்குமார் மனைவி அமுதா, வயது ஐம்பத்தி ஒன்று என்றும் விபத்து நடந்த இடத்தில் இருந்து நூறு மீட்டர் தொலைவில் உள்ள டைல்ஸ் கடை ஒன்றில் பணியாற்றி வந்த நிலையில் பணி முடித்துவிட்டு வீட்டுக்கு செல்லும்போது விபத்தில் சிக்கி உயிரிழந்தது தெரியவந்துள்ளது. அதேபோல் இந்த விபத்தில் சாலையில் நடந்து சென்ற பின்சியா மேரி என்கிற பெண் மீதும் மோதியதில் அவருக்கு லேசான காயங்களுடன் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த விபத்து தொடர்பான பதபதைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாளை ஒட்டி புதுச்சேரி அரசு சார்பில் அவரது சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அரசு சார்பில் மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்தநாள் இன்று கொண்டாடப்பட்டது. பிறந்த நாளை ஒட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஸ்கர், சாய் சரவணன், ரமேஷ் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து சர்வமத பிரார்த்தனையும் தேசபக்தி பாடல்களை மாணவர்கள் இசைக்கப்பட்ட பின் முதலமைச்சர் ரங்கசாமி சத்பவனாதீஸ் உறுதிமொழியை வாசிக்க துணைநிலை ஆளுநர் உட்பட அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏற்றுக்கொண்டனர். இதேபோல் காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் நிர்வாகிகள் ராஜீவ்காந்தியின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். காரைக்கால் மாவட்டத்தில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெறுகிறது. இதனை முன்னிட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி சிலைகள் புறப்பட்டு கடலில் கரைப்பது மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து ஆலோசனைக் கூட்டம் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் தலைமையில் இன்று மாலை நடைபெற்றது.
இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் பேசியதாவது: மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கூறிய நடைமுறைகளை பின்பற்றி காவல்துறையின் அறிவுரைகளை கேட்டு அமைதியாக விநாயகர் ஊர்வலம் நடத்த வேண்டும் என சிலைகள் அமைப்பு குழுவினருக்கு அறிவுறுத்தினார்கள். தங்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட இடத்தில் சிலைகளை வைக்குமாறும் ஒவ்வொரு சிலைக்கும் ஒருங்கிணைப்பு குழுக்களை நியமித்து அவர்களுடைய பெயர் மற்றும் கைபேசி எண்களை காவல்துறையிடம் அளிக்கும்படியும், விநாயகர் சிலை ஊர்வலத்தில் காவல்துறையினர் தகுந்த பாதுகாப்பு அளித்து போக்குவரத்துகளை சீரமைத்து எவ்வித அசம்பாவிதம் இன்றி தகுந்த பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என காவல்துறை அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவுறுத்தினார்கள். அரசால் தடை செய்யப்பட்ட ஒலிபெருக்கிகளை தவிர்த்து பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படா வண்ணம் ஒலிபெருக்கிகளை பயன்படுத்தும்படியும் ஆட்சியர் அறிவுறுத்தினார்கள்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரிக்கு உலகளாவிய முதலீட்டை ஈர்க்கும் வகையில் சர்வதேச வணிக உச்சி மாநாடு வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெற உள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்தார். புதுச்சேரிக்கு உலகளாவிய முதலீட்டை ஈர்க்கும் வகையில் புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை சர்வதேச வணிக உச்சி மாநாட்டை நடத்துகிறது. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், புதுச்சேரி அரசு சுற்றுலாத்துறை சார்பில் சர்வதேச வணிக உச்சி மாநாடு பழைய துறைமுகத்தில் உள்ள கண்காட்சி மற்றும் வர்த்தக மையத்தில் நடைபெறுகிறது. இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் நடைபெறும் மாநாட்டை துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் தொடங்கி வைக்கிறார்கள் என்று குறிப்பிட்டார். புதிய முதலீடுகளை ஈர்ப்பதையும் பிராந்தியத்தில் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதையும் நோக்கமாக கொண்டு இந்திய வம்சாவளி மக்களுக்கான உலகளாவிய கோபியோ அமைப்புடன் இணைந்து நடைபெறும் உச்சி மாநாட்டில் முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்த அறுநூறுக்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்கள் கலந்து கொள்ள உள்ளனர் என்று தெரிவித்தார். மேலும் இருநூறுக்கும் மேற்பட்ட சர்வதேச வணிக தலைவர்கள் மற்றும் முன்னூறு இந்திய தொழில் முனைவோர், நூறுக்கும் மேற்பட்ட ஸ்டால்களில் வணிகர்கள் தங்கள் தயாரிப்புகள் மற்றும் புதுமைகளை காட்சிப்படுத்த உள்ளனர் என்று தெரிவித்தார். இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட புகழ்பெற்ற பேச்சாளர்கள் கலந்து கொள்கிறார்கள் என்றும் தெரிவித்தார்.
புதுச்சேரி கடலோர காவல் படைக்கு புதிதாக வாங்கப்பட்ட மூன்று ரப்பர் ரோந்து படகுகளை டிஜிபி ஷாலினி சிங் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து கடற்கரையில் ரோந்து மேற்கொண்டார். புதுச்சேரி கடலோர காவல் நிலையம் தேங்காய்த்திட்டு துறைமுகத்தில் செயல்படுகிறது. கடலில் போதைப்பொருள் கடத்தல் தடுப்பு, சந்தேகத்திற்கு இடமாக கடலில் செல்லும் படகுகளை கண்காணித்து ஆய்வு செய்யும் பணியை கடலோர காவல்படை போலீசார் மேற்கொள்வர். ஆனால் கடலோர காவல்படையில் இருந்த ரோந்து படகு பழுதாகி இரு ஆண்டுகளாக சரி செய்ய இயலாத சூழல் நிலவியது. இந்நிலையில் புதிய படகு வாங்கித்தர புதுவை அரசுக்கு பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை வைத்தனர். இரண்டு ஆண்டுகளுக்கு பின் தற்பொழுது அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்பு பிரிவில் இருந்து ரூபாய் பதினாறு லட்சம் மதிப்பில் மூன்று ரப்பர் படகுகளை வாங்கியுள்ளனர். இந்த படகுகள் தேங்காய்த்திட்டு துறைமுகத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இதனை புதுச்சேரி டிஜிபி ஷாலினி சிங், டிஐஜி சத்யசுந்தரம் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். மேலும் அந்த படகில் கடலில் ரோந்து பணியில் ஈடுபட்டனர். இப்படகு கடலோர காவல்படை ரோந்துக்கும் பேரிடர் காலங்களில் நகர கிராமங்களில் பாதிப்பு நிகழ்ந்தால் மக்களை மீட்கவும் பயன்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. விழுப்புரம் மாவட்டம் கண்டமங்கலத்தை அடுத்து நவமால் மருதூரில் பதிமூன்றாம் தேதி ரவி என்பவரின் மனைவி மஞ்சுளா வயது நாற்பத்தி ஐந்து வீட்டு வாசலில் பெருக்கிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அறுந்து விழுந்த மின்சார கம்பி நேரடியாக அவர் மீது விழுந்து தூக்கி வீசப்பட்டார். பின்பு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை அவரை மீட்டு அருகிலுள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக புதுவை ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி இறந்ததை உறுதி செய்த பிறகு இன்று காலை கண்டமங்கலம் துணை மின் நிலையத்தில் மஞ்சுளாவின் பிள்ளைகள் மற்றும் உறவினர்கள், ஊர் பொதுமக்கள் ஒன்றிணைந்து முற்றுகையிட்டனர். துணை மின் நிலைய அதிகாரிகள் கண்டமங்கலம் காவல் நிலையத்திற்கு புகார் தெரிவித்தனர். அதன் பேரில் அங்கு வந்த காவலர்கள் இரு தரப்பினரையும் சமாதானம் செய்து பேச்சுவார்த்தைக்கு முற்பட்டனர். அப்பொழுது உதவி செயற் பொறியாளர் இளவரசி இறந்தவருக்கு துறை ரீதியாக வழங்கப்படும் நஷ்ட ஈடை பெற்றுத் தருவதாகவும் அதற்குண்டான ஆவணங்களை தாசில்தாரிடம் ஒப்படைக்குமாறு வலியுறுத்தினர். இந்நிலையில் அருகில் தனியார் திருமண மண்டபத்தில் நடந்த உங்களுடன் முதல்வர் முகாமில் ஆர்ஐ மற்றும் தாசில்தார் இருப்பதாக அறிந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் அங்கு சென்றனர். அவர்களிடம் ஆர்ஐ ஜமீனா தாசில்தார் அதிசக்தி சிவகுமாரி மன்னன் அவர்களிடம் ஊர் பொதுமக்கள் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்பொழுது அங்கு வந்த முன்னாள் எம்எல்ஏ புஷ்பராஜ், ஒன்றிய சேர்மன் ஆர் எஸ் வாசன், ஒன்றிய செயலாளர் சீனு செல்வரங்கம் அனைவரும் ஒன்றிணைந்து நடந்த சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவித்தனர். பின்பு இறந்தவருக்கு நஷ்டஈடு தொகை நிச்சயமாக வழங்கப்படும் என்று உறுதியளித்த பின் இறந்தவரின் பிள்ளைகள் மற்றும் உறவினர்கள் பொதுமக்கள் கலைந்து சென்றனர். இதனால் கண்டமங்கலத்தில் நடந்த உங்களுடன் முதல்வர் முகாமில் சற்று பதட்டமும் சலசலப்பும் ஏற்பட்டது.
சோ பியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் புதுச்சேரியில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டு தேர்தல் ஆணையத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர திருத்தம் மற்றும் தேர்தல் ஆணைய நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் புதுச்சேரி பழைய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் புதுச்சேரி மாவட்ட தலைவர் ஹபீக் ரஹ்மான் தலைமை தாங்க தமிழ்நாடு மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். புதுச்சேரி முழுவதிலும் இருந்து தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தை சேர்ந்த நூற்றுக்கணக்கான ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டு தேர்தல் ஆணையத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். கண்டன உரையில் முஜிபுர் ரஹ்மான் பேசும்பொழுது, வாக்காளர்கள் நீக்கிய தேர்தல் ஆணையம் விரிவான ஆதாரங்களை வெளியிடும் வரை போராட்டங்கள் தொடரும் என்றார். திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவிக்கும் விழா புதுச்சேரி தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி வெங்கடா நகரில் அமைந்துள்ள புதுவை தமிழ்ச்சங்கத்தில் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவிக்கும் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் புதுவை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் கலைமாமணி முத்து, உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல், புதுவை தமிழ்ச்சங்க செயலாளர் மோகன்தாசு ஆகியோர் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பிறகு பள்ளி மாணவர்கள் திருக்குறள் வாசிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் புதுவை தமிழ்ச்சங்க உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பு செய்தனர். லாஸ்பேட்டை தொகுதி குறிஞ்சிநகர் பகுதியில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். லாஸ்பேட்டை தொகுதியில் தொடர்ந்து பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகள் ஒவ்வொன்றாக துறை சார்ந்த அதிகாரிகளிடம் கோரிக்கை வைத்து நிறைவேற்றி வருகிறார் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன். அதன் ஒரு பகுதியாக லாஸ்பேட்டை தொகுதியில் குறிஞ்சிநகர் விரிவு முதல் குறுக்கு தெரு ஆகிய பகுதியில் சிமெண்ட் கான்கிரீட் சாலை மற்றும் வடிகால் வசதிகள் அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியின் கீழ் முப்பத்தி ஆறு லட்சத்து இருபத்தி நான்காயிரம் செலவில் உழவர்கரை நகராட்சியின் மூலம் அமைக்கப்பட உள்ளது. இதனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் பூமி பூஜை செய்து பணிகளை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரியில் ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தை முன்னாள் அமைச்சர் அபகரிக்கும் முயற்சியில் தன்னை மிரட்டுவதாக பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற முதியவர் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பெருமாள் கோவில் வீதியைச் சேர்ந்தவர் மூர்த்தி பால்ராஜ், வயது எழுபத்தி ஐந்து. இவர் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர். இவருக்கு சொந்தமான இரண்டாயிரத்தி இருநூறு சதுர அடி இடம் புதுச்சேரி கொசக்கடை வீதியில் கடையுடன் உள்ளது. இந்த இடத்தில் புதுச்சேரி திமுக முன்னாள் அமைச்சர் ஒருவர் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக வாடகைக்கு நகைக்கடை நடத்தி வருகிறார். மூர்த்தி பால்ராஜின் மனைவி இறந்த நிலையில் தனது மகன்களுக்கு சொத்தை பிரித்து கொடுப்பதற்காக முன்னாள் அமைச்சரிடம் கடையை காலி செய்து கொடுக்குமாறு வலியுறுத்தியுள்ளார். ஆனால் கடையை காலி செய்யாமல் முன்னாள் அமைச்சர் இடத்தை அபகரிக்கும் நோக்கத்தில் இடத்தின் உரிமையாளரான மூர்த்தி பால்ராஜை மிரட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் கடந்த டிசம்பர் மாதம் பெரியகடை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆனால் புகார் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த மூர்த்தி பால்ராஜ், முன்னாள் அமைச்சர் தனது இடத்தில் வாடகைக்கு இருந்து கொண்டு இடத்தை காலி செய்யாமல் ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தை அபகரிக்கும் முயற்சியோடு அரசியல் பின்புலத்தோடு தன்னை மிரட்டுவதாகவும், காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் மீது போலீசார் நடவடிக்கை எடுக்காமல் தன்னை அலைக்கழிப்பதாகவும் கண்ணீர் மல்க தெரிவித்தார். மேலும் முன்னாள் அமைச்சரிடம் இருந்து தனது இடத்தை மீட்டுக் கொடுக்க புதுச்சேரி அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். காரைக்கால் நித்திய கல்யாண பெருமாள் கோவிலில் கருங்கல் மண்டபம் அமைக்க நடந்த பூமி பூஜையில் எம்எல்ஏ நாஜிம் கலந்து கொண்டு பூமி பூஜையை தொடங்கி வைத்தார். காரைக்கால் ஸ்ரீ நித்திய கல்யாண பெருமாள் கோவில் கருங்கல் மண்டபம் அமைப்பதற்கான திருப்பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் ஹெச் நாஜிம் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் ஆலய நிர்வாக அதிகாரி காளிதாசன், திருப்பணி கமிட்டி உறுப்பினர்கள் ஸ்ரீ அரங்கநாதாச்சாரியார் சுவாமி, சிவராமகிருஷ்ணன், கணபதி கன்ஸ்ட்ரக்ஷன் பாலகிருஷ்ணன், ரம்யாஸ் ரமேஷ், செல்வி ஸ்டோர் இளங்கோவன், கோவி முன்னாள் ஆலய தனி அதிகாரி ஆசை தம்பி, சிவகணேஷ் மற்றும் ஓம்சக்தி ரவிச்சந்திரன், கந்தாஸ் ராஜா, போர் ஸ்கொயர் ஆனந்த், சபதி மரபு ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
ராஜீவ்காந்தி பிறந்த தினம் சிலைக்கு ஆளுநர், முதல்வர் மரியாதை.
கட்டுப்பாட்டை இழந்த வேன் மோதி பெண் பலி. பதபதைக்கும் சிசிடிவி காட்சி. ஐந்து கோடி மதிப்பிலான இடத்தை அபகரிக்க முயற்சி. முன்னாள் அமைச்சர் மிரட்டுவதாக பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற முதியவர் கண்ணீர்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.